பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எலியாவின் ஊழியங்கள் சார்பாக நான் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் மறுவிசை தொலைக்காட்சியின் வாயிலாக உங்களை நான் சந்திக்க வந்திருக்கிறேன். இந்த வேளையிலும் கூட ஒரு சில காரியங்களை நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். அதுக்கு முன்பாக நாங்கள் உத்தரப்பிரதேச மாநிலம் சோன்பத்ரா அப்படிங்கிற ஒரு ஜில்லாவில் கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறோம். இப்போ நமக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், வழக்கமாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், உத்தரப்பிரதேசம் சோன்பத்ரா அப்படிங்கிற ஜில்லாவிலையும் ஊழியம் நடந்துக்கிட்டு இருக்குது. கர்நாடகாவில் பீதர் அப்படிங்கிற ஜில்லாவிலையும் ஊழியங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு இடத்துலையும் நமக்கு ஊழியங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த உத்தரப்பிரதேசம் சோன்பத்ரா அப்படிங்கிற ஜில்லாவில் இப்போ கொஞ்சம் நாளாக நடக்கிற சில காரியங்கள் எங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அதை பற்றி நான் உங்களுக்கு ஆரம்பித்து சொல்ல விரும்புகிறேன். இப்போ கடந்த ஒரு நவம்பர் மாதத்திலிருந்து அங்கே ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்களுக்கு பல நெருக்கடிகள் இருக்குது. இது எதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இதை கேட்குற நீங்கள் இந்த ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபிக்கணும். இப்போ ஊழியக்காரங்க உங்களுக்காக ஜெபிப்பாங்க. நீங்கள் இப்போ பல பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க, எனக்காக ஜெபிங்கன்னு சொல்லி. உங்களுக்கு தேவைகளுக்காகவும் உங்களுடைய பல பிரச்சனைகளுக்காகவும் நாங்கள் தேவனுடைய சமூகத்தில் உங்களுக்காக நிற்கிறோம். அதே நேரத்தில் நாங்கள் கர்த்தருடைய வேலையை செய்கிறதுக்கு நீங்கள் உங்களுடைய ஜெபத்தில் தாங்கணும். இப்போ குறிப்பாக இந்த உத்தரப்பிரதேச மாநிலம் சோன்பத்ரா அப்படிங்கிற ஜில்லாவில் வந்து மிகுந்த போராட்டம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக, சபைகளுக்கு விரோதமாக அங்கே பல பிரச்சனைகள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. கடந்த நவம்பர் மாதத்திலிருந்து அங்கே பல பேரை அங்கே கைது பண்ணியிருக்கிறாங்க. அதில் பல பேர் ஜாமீனில் வெளியில் வந்திருக்கிறாங்க பாஸ்டர்ஸ். இன்னும் பல பேருக்கு ஜாமீன் கிடைக்கல. ஒரு சிலர் இன்னும் ஊரை விட்டே ஓடிட்டாங்க. அதை நான் உங்களுக்கு நடந்த காரியங்களெல்லாம் விளக்கமாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு காரியம் ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன். நாம் ஒரு சில வருடங்களாக ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை காலையில் 7:30 மணிக்கு நம்முடைய நிகழ்ச்சி ஒளிபரப்பாகிட்டு இருக்கு. பல பேர் அது மூலமாக நன்மையை பெற்றிருக்கிறீங்க. பல பேர் ஃபோன் மூலமாக தொடர்பு கொண்டு ஜெபிக்கும்படி சொல்லியிருக்கிறீங்க. அவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பல பேர் ஃபோனில் எனக்காக ஜெபிங்கன்னு சொல்லுவாங்க. நாங்கள் அவங்களுக்காக ஜெபிக்கிறது உண்டு. இப்போவும் என்னுடைய நம்பர் இருக்கும். ஜெப தேவைகள் இருக்கும்னு சொன்னால் நீங்கள் அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிப்போம். இப்படி பல பேர் இந்த நிகழ்ச்சி மூலமாக கர்த்தர் அவர்களுக்கு நன்மையை கொடுத்ததுனால நன்றியோடு அவர்கள் தொடர்பு கொண்டு அந்த நிகழ்ச்சியை குறித்து பேசுவாங்க. எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தது, எங்களுக்கு இன்றைக்கு கர்த்தர் பேசினார்னு சொல்லி பல பேர் ஜெபிக்கும்படி சொல்லுவாங்க. அவங்களுடைய பிரச்சனைகளுக்காக நாங்கள் ஜெபிப்போம். அப்படி இந்த நிகழ்ச்சி ஒரு சில வருடங்களாக ஓடிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு இல்லை, இப்போ சமயம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கடந்த சனிக்கிழமை ஒரு நபர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார். நான் இந்த காரியத்தை சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் நினச்சேன். ஆனாலும் இப்போ சரி ஒரு விளக்கம் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல வேண்டியிருக்குது. நீங்கள் எந்த ஒரு நிகழ்ச்சி, நான் பேசுகிற நிகழ்ச்சி இல்லை, எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருக்கட்டும், நீங்கள் முழுசாக பார்த்துட்டு நீங்கள் பேசணும். ஒரு அரை மணி நேரம், ஒரு 20 நிமிஷம் நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால், அந்த 20 நிமிஷம் பிரசங்கத்தை, ஒரு அரை மணி நேரம் பிரசங்கத்தை முழுசாக பார்த்துட்டு அவங்க என்ன பேசுகிறாங்க, என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத நீங்கள் முழுசாக முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் பார்த்தேன், 10 நிமிஷம் மட்டும் பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் அவங்க சொல்ல வர்றதுடைய கருப்பொருள் என்ன அர்த்தம் சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசாக புரியாது. இப்போ நான் ஒரு காரியம் ஒன்று பேசியிருந்தேன் ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அது கடந்த வாரமும் உங்களுக்கு ஒளிபரப்பாயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அதில் கர்த்தர் எனக்கு காண்பித்த ஒரு தரிசனத்தை வச்சு பேசியிருந்தேன். இந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபையின் பாரம். சபையை குறித்ததாக கர்த்தராகிய ஆண்டவர் அடியனுக்கு கொடுத்த பாரத்தினால நான் அப்பப்போ சபையில் நடக்கிற சில காரியங்களை குறித்து விழிப்புணர்வு உண்டாகும்படி பேசுவேன். ஆனால் இது தொடர்ச்சி நான் அதை மாத்திரம் பேசுகிறது கிடையாது. இன்னும் மக்களுக்கு ஆரோக்கியமாக பல நல்ல காரியங்களையும் நான் உங்களுக்கு பேசிக்கொண்டு இருக்கிறேன். அதில் போன முறை வந்து சபையை குறித்ததான கர்த்தர் எனக்கு கொடுத்த அந்த பாரத்தையும் இன்னைக்கு சபையில் நடக்கிற சில காரியங்களை குறித்து நான் பேசினேன். கர்த்தர் எனக்கு ஒரு தரிசனத்தை காமிச்சிருந்தார். அந்த தரிசனத்திலிருந்து அது கர்த்தர் எனக்கு சொன்ன காரியத்தை, என்ன நிலையில் இன்னைக்கு இருக்கிறோம், என்ன போக்கில் சபை போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற காரியத்தை நான் குறித்து நான் பேசியிருந்தேன். அது நீங்கள் முழுசாக ஒரு அரை மணி நேரம், ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 25 நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை முழுசாக பார்த்தவங்களுக்கு அது புரியும். நான் யாரையுமே குறி வைத்து குறிப்பாக இந்த ஊழியக்காரன் அந்த ஊழியக்காரன் யாரையும் குறை சொல்லி பேசுறது கிடையாது. அது நம்ம வேலையும் கிடையாது. அவங்க செய்கிற ஊழியத்தை கர்த்தருக்கு கணக்கு ஒப்புவிக்க போகிறாங்க. இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுக்கான பலனும் நன்மையோ தீமையோ கர்த்தருடைய கரத்திலிருந்து வரப்போகுது. நான் அவருக்கு உண்மையாய் ஊழியத்தை செஞ்சேன்னா என்னை நியாயம் விசாரிக்க போகிறவர், எனக்கு அதற்கேற்ற கூலியை கொடுக்க போகிறார் அவர். அதனால் யாரையும் குறை சொல்கிறதுக்கு குறிப்பிட்டு இந்த ஊழியக்காரங்க இப்படி இருக்கிறாங்க, அந்த ஊழியக்காரங்க இப்படி இருக்கிறாங்கங்கிறத அதை பேசுகிறதுக்கு நாம் இங்கே வரலை. உங்களுக்கு இதை பார்க்குற மக்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை வரும், ஒரு பலன் உண்டாகும். அவர்கள் ஒன்று தேவ அறிவில வளரணும். ஒரே நேரத்தில் பல சூழ்நிலை இருக்கிறவங்க, கஷ்டம் கஷ்டம் காரியங்கள் இருக்கிறவங்க அதிலிருந்து விடுதலை ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நாம் இங்கே பேசுகிறோம். அதுவும் தேவ சித்தத்தின்படி. ஒவ்வொரு முறையும் வந்து பேசுகிறதுக்கு முன்னாடி தேவ சமூகத்தில் காத்திருந்து இன்னைக்கு இதை பேசலாமா, என்ன பேசலாம்னு சொல்லி கேட்டுட்டு வந்து இதுக்காக பிரத்யேகமாக காத்திருந்து அப்புறமா தான் வந்து இங்கே வந்து பேசுகிறோம். நம்மளாம் மனசில் தோணுனதை எல்லாம் வந்து பேசுகிறது கிடையாது. அப்படி பேசணும்னு சொன்னால் இன்னைக்கு நடக்கிற காரியங்கள் அவ்வளோ இருக்குது. அவ்வளோத்தையும் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம்னா வேத வசனத்தை பேசவே முடியாது. அப்படி காரியங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு நிறைய சபைகளும் சரி, ஊழியத்திலும் சரி. ஆனால் அதை நாங்கள் பேசுகிறதுக்காக வரல. இப்போ அன்னைக்கு என்ன பேசியிருந்தேன் அப்படின்னு சொன்னால், கர்த்தராகிய ஆண்டவர் ஒரு தரிசனம் ஒன்று காட்டுறார். அந்த தரிசனத்தில் இரண்டு மனிதர்கள் ஒரு மேடையில் நிற்கிறாங்க. அந்த மனிதர்கள் யார் அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து ஊழியத்தில் கொஞ்சம் நல்ல ஒரு வயசு வந்தவங்க, ஒரு தேறினவங்க, ஒரு அனுபவம் உள்ளவங்க போல் அவங்க இருக்கிறாங்க. ரெண்டு பேர் அவங்க கிட்ட கற்றுக்கிட்டுறதுக்காக இன்னும் பல பேர் வந்திருக்கிறாங்க அங்கே. இது ஒரு பாஸ்டர்ஸ் மீட்டிங்கை போல் அங்கே இருக்குது. இப்போ அந்த இடத்துல நான் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கர்த்தராகிய ஆண்டவர் அதை காண்பிக்கிறாரு. அங்கே கொண்டு போய் நிறுத்துறார். இங்கே வா, நான் உனக்கு ஒரு காரியத்தை நான் உனக்கு காண்பிக்கிறேன்னு சொல்லி கொண்டு போய் நிறுத்துறார். இப்போ அந்த காரியத்தை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு மனிதன் எப்படி இருக்கிறாருன்னு சொன்னால், கோட்டு சூட்டு போட்டு நல்லா ஒரு படித்த நல்ல ஒரு டிப்டாப்பாக ஒரு நல்ல ஒரு இதாக மனிதராக வந்து நிற்கிறார். ஆனால் அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது அவர் பேசிக்கிட்டு இருக்க காரியங்களை கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறாரு, நீ நல்லா கவனிச்சு பாருன்னு சொல்லி. அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது அவரை தோற்றத்தை நல்லா கவனிச்சு பாருன்னு சொல்கிறாரு. அப்போ நல்லா கவனித்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அவர் யாருக்கும் தெரியாமல், அதான் நான் அங்கே காட்டுற காரியங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவங்க செய்கிற காரியங்கள், நடந்து கொள்கிற காரியங்கள் எல்லாம் ஒரு வியாபாரி எப்படி இருப்பானோ, ஒரு வியாபாரியுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குமோ அதே போலவே இருந்தது. அதாவது ஒரு பிஸ்னஸ் மேன் போல இந்த ஊழியத்தை அவங்க கண்ணோக்குகிற விதம் ஒரு வியாபாரியை போல இருந்தது. அதே போல் அவர் கூட இருக்கிற இன்னொருத்தரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அவர் ஒரு அரச குமாரனை போல வஸ்திரம் ஒன்று போட்டிருக்கிறார். இந்த அரேபு நாட்டிலெல்லாம் போடுறது போல், அந்த பிரின்சஸ் இளவரசர்கள் போடுறது போல் ஒரு வஸ்திரம் அவர் போட்டிருக்கிறாரு. அவருடைய உரையில் அவருடைய இடுப்பில் போட்டிருக்கிற பெல்ட் வந்து தங்கத்தினால் ஆன ஒரு பெல்ட் போட்டிருக்கிறாரு. அந்த தங்க பெல்ட்டில் ஒரு கத்தி ஒன்று இருக்குது. அந்த கத்தி தங்கத்தினால் ஆன ஒரு கத்தி ஒன்று வச்சிருக்கிறார். அந்த உரையும், அந்த கத்தி வைக்கிற உரையும் தங்கத்தாலாக இருக்குது, கத்தியும் தங்கத்தாலாக இருக்குது. இப்போ இதையும் ஆண்டவர் எனக்கு காட்டுறார். இது வந்து ஒரு தரிசனம். இப்போ இந்த தரிசனத்தை காமிச்சிட்டு கர்த்தராகிய ஆண்டவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு சொன்னால், இவங்க இன்னைக்கு விலையுயர்ந்த வஸ்திரங்களை போட்டு இவங்க இந்த விலையுயர்ந்த இவங்க வந்து பார்க்கறதுக்கு ஒரு வியாபாரியோ இல்லை பெரிய ஒரு பணக்கார ஒரு தோற்றத்தில் அந்த ரெண்டு பேர் அங்கே காட்சி அளிக்கிறாங்க. இவங்க கீழே உட்கார்ந்து இருக்கிறவர்களுடைய பார்வையும் இவங்க கேட்கிற விதம் எப்படி இருக்கு, நாமளும் அவங்களை போல மாறணும். உங்களுக்கு புரியுதா நான் என்ன சொல்ல வர்றேன்னு? இங்கே கற்றுக்கிட வந்திருக்கிறவங்க என்ன கற்றுக்கிட்டதுக்காக வந்திருக்கிறாங்க? ஊழியத்தை கற்றுக்கிட வந்திருக்கிறாங்க. ஆனால் பார்க்குறவனுடைய கோணங்கள் எப்படி இருக்குது? அவரை போல நானும் மாறணும், அந்த மனுஷனை போல நானும் மாறணும் அப்படின்னு சொல்லி இவங்க அவங்களுடைய தோற்றத்தை பார்க்குறாங்க. இப்போ அவங்க சொல்லிக் கொடுக்குற பல காரியங்களும் அவங்க இப்போ ஒரு ஊழியக்காரன் கத்திக்கு அவசியம் கிடையாது. தனக்கு பாதுகாப்புக்காக கத்தி வைக்கணும், ஊழியக்காரன் கத்தி வைக்கணும் அவசியம் கிடையாது. துப்பாக்கி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஊழியக்காரனை பாதுகாக்கணும், கர்த்தரை ஆண்டு பாதுகாக்கணும். தன்னை பாதுகாக்க ஆயுதங்கள் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ இங்கே இன்னும் நான் பல விஷயங்களை உங்களுக்கு முழுசாக சொல்லாமல் மேலோட்டமாக தான் நான் சொல்லிக்கிட்டு வர்றேன். அப்போ கர்த்தராகிய ஆண்டவர் சொல்றார், ஒரு வியாபாரி எப்படியெல்லாம் செயல்படுவான் அதே போல் அவருடைய செயல்பாடுகள் இருக்குது. அப்போ அவங்க ஊழியத்தை ஊழியக்காரன் வேதத்தில் எழுதியிருக்கிறது எப்படி இருக்குது அப்படி இல்லாமல் ஒரு வியாபார நோக்கில் இந்த ஊழியத்தை செய்கிறாங்க.
இவங்களை பார்க்க கற்றுக்கிட வந்திருக்கிறவனும் அவனுங்களை போல மாறணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கு பின்னணியில் பல காரியங்களை நான் உங்களுக்கு அன்றைக்கி நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி எப்படி இன்றைக்கு இந்த இதில் இன்னும் நிறைய காரியங்கள் இருக்குது, அதை பற்றி நான் இப்போ திரும்ப திரும்ப நான் பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். அப்போ இந்த அதை நீங்கள் வேணா உங்களுக்கு யூடியூப்லேயும் இருக்குது, நீங்கள் போய் பார்த்துக்கிடுங்க. ஒரு மாதம் முன்னாடி பேசியிருப்பேன். அப்போ என்ன நடக்கு, இப்படி சபைகளில் இப்படிப்பட்ட சில காரியங்கள் இருக்குது. இன்னும் நான் நிறைய விஷயங்கள் அன்றைக்கி பேசியிருக்கிறேன். அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா சபைக்கு போகிற நீங்கள் வேதத்தின் அடிப்படையில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து இருங்க. இப்போ நான் இங்கே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அன்னைக்கு சில காரியங்களை இன்னும் நான் பேசியிருந்தேன். இன்றைக்கி அன்னைக்கு பேசினதெல்லாம் இப்போ நான் பேசலை, அப்படி பேசியிருந்தேன். அப்போ ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, நீ இதை சொல்கிறதுக்காகவா ஊழியத்துக்கு வந்திருக்கிற? சரி, அன்றைக்கி முழு நிகழ்ச்சியும் கேட்டாரா? அண்ணா கேட்கல. அந்த நிகழ்ச்சி ஓடிக்கிட்டு இருக்கும்போதே 15 நிமிஷம் ஆகுது. 15 நிமிஷம் இருக்கும்போதே ஃபோன் போட்டு அவர் என்கிட்ட கேட்குறாரு, நான் ரொம்ப எதிர்பார்ப்போடு இன்றைக்கி உட்கார்ந்துருந்தேன். சரி, எத்தனை முறை இதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை பார்த்துருக்குறீங்க, நான் பேசுகிறத பார்த்துருக்கீங்க அப்படின்னா, முதல்ல ஆரம்பிக்கும் போது சொல்கிறாரு, நான் இதுக்கு முன்னாடி நிறைய முறை உங்கள் நிகழ்ச்சியை நான் பார்த்துருக்கேன், நீங்கள் பேசுகிறத கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஊர் பேரையும் சொல்லிட்டு தான் பேரையும் சொல்லிவிட்டு, நீங்கள் இன்றைக்கி என்ன இப்படி காரியத்தை ஒன்று பேசிட்டீங்க அப்படின்னு சொன்னார். சரி, என்ன பேசுனேன்னு சொல்லுங்க அப்படின்னா, நீ கோட்டு போட்ட ஊழியக்காரங்கெல்லாம் தப்பு, கோட்டு போட்ட ஊழியக்காரங்கெல்லாம் பொய்யானவன், கோட்டு போட்ட ஊழியக்காரங்கெல்லாம் சரியில்லைன்னு சொல்லி நீ பேசியிருக்கியே அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. யாரையும் நான் கோட்டு போட்டவங்க கோட்டு போடாங்கன்னு சொல்லலை. வஸ்திரம் யாரையும் நியாயந்திருக்காது. நீங்கள் கோட்டு போட்டாலும் சரி, லுங்கி கட்டியிருந்தாலும் சரி, அது விஷயம் இல்லை. நாம் தேவனுக்கு என்ன விதத்தில் ஊழியம் செய்கிறோம், தேவனுக்காக நம்ம எந்த விதத்தில் நம்ம அர்ப்பணிப்போட ஊழியம் செய்கிறோம் அப்படிங்கிறதுல தான் அடங்கி இருக்குது. அவர் முழுசாக கேட்காம அரைகுறையாக கேட்டுட்டு ஃபோன் பண்ணி என்னை பேசவே விடாமல் 8 நிமிஷம் என்கிட்ட பேசியிருக்கிறார். அப்போ நான் அவர்கிட்ட, ஐயா நீங்கள் பொறுங்க, எனக்கு பதில் சொல்ல கொஞ்சம் நேரம் கொடுங்க அப்படின்னா, அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் உன்கிட்ட பேசுகிறது தான் ஃபோன் பண்ணியிருக்கேன், நீ என்கிட்ட பேசுகிறதுக்காக நான் உனக்கு ஃபோன் பண்ணலை, நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும், நீ என்கிட்ட எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லி என்னை பேச விடாமல் 8 நிமிஷம் பேசிக்கிட்டே இருக்கிறார். நீ ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணியிருக்க, சரி அவர் மேலே தப்பே இருக்கதா இருந்துட்டு போட்டும், என் மேலே தப்பாகவே இருக்கட்டும். அப்போ எனக்கு நீ ஃபோன் பண்ணி பேசும்போது அப்போ என் தரப்பில் நான் எதையாவது சொல்லணும்னு நினைக்கும் போது என்ன செய்யணும்? சரி அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்கணும். நீ பேசவே கூடாது, நான் தான் பேசுவேன்னா அப்போ நீ எதுக்கு ஃபோன் பண்ண? அப்போ நான் அவர்கிட்ட சொல்கிறேன், ஐயா நீங்கள் இதுக்கு முன்னாடி நான் பேசுனதை பார்த்துருக்குறீங்களான்னு. இல்லை, இன்றைக்கி தான் பார்க்கேன்னு சொல்கிறாரு. முதல்ல ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னார்? பல முறை பார்த்துருக்கேன். அப்புறம் சொல்கிறார் இன்றைக்கி தான் பார்க்கேன். நீ அப்போ தான் முதல் நாள் நான் பிரசங்கம் பண்ணுறதை பார்க்க, இதுக்கு முன்னாடி நான் பிரசங்கம் பண்ணி பார்த்தது கூட கிடையாது, நான் யாருன்னு கூட தெரியாது, முத முறையாக பார்க்கேன். நீ முத முறையாக, அப்போ நான் அவர்கிட்ட கேட்க, நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க இன்றைக்கி தான், அப்போ நீங்கள் ஒரு 5 நிமிஷத்தில் உங்களுக்கு என்னையா தெரிஞ்சிடும்? நீங்கள் முழுசாக கேட்டால் தானே தெரியும்னா, அதுக்கு ஒரு பழமொழி ஒன்று சொல்கிறாரு, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்.
நீ பேசின ஒரு வார்த்தையிலேயே நீ எப்படி ஆள்னு எனக்கு தெரியும். உனக்கு என்ன தெரியும்? உன் பிள்ளையே உன்னால் புரிஞ்சிக்க முடியல, உன் கட்டின மனைவியே உன்னால் புரிஞ்சிக்க முடியல. நீ 30 வருஷம் குடும்பம் நடத்தி உன் மனைவியை பற்றி உனக்கு தெரியல. நீ 25 வருஷம் நீ பெற்று வளர்த்த பிள்ளைய உன்னால் புரிஞ்சிக்க முடியல. நீ ஒரு மனுஷனை ஒரு நிமிஷத்தில் நான் பார்த்துட்டு ஒரு வார்த்தையை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன் நீ எப்படி ஆளு, நீ எப்படி கண்டுபிடிச்ச? தயவு செஞ்சு எந்த ஊழியக்காரராக இருந்தாலும் சரி, நான் இல்லை யாராக இருந்தாலும் சரி, இப்படி தேவையில்லாமல் ஃபோன் பண்ணி நேரத்தை வீணாக்காதங்க. அன்னைக்கு எனக்கு ஒரு உபவாச கூட்டம், நான் அவசரமாக ப்ரேயருக்காக ஒரு 5 நிமிஷம் தான் இருக்குது. 10 மணிக்கு நான் ப்ரேயருக்கு அங்கே பக்கத்தில் உட்காரணும். அது ப்ரேயர் ரூம் பக்கத்தில் நான் ஒரு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். 10 மணி வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ அந்த ஃபோன் எனக்கு ஃபோன் பண்ணுறார் அவர். அந்த ப்ரேயருக்கு போகணும், நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அவர் எனக்கு ஃபோன் பண்ணுறார். ஒரு ஊழியக்காரனுக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேளை ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஜெப தேவைகள் இருந்தால் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். அது நான் இல்லை, யாராக இருந்தாலும் சரி. இல்லை ஒரு ஆலோசனை கேட்கணும்னு நினச்சா ஃபோன் பண்ணுங்கள். இல்லை தேவையில்லாமல் ஏதாவது அவங்கக்கிட்ட வாக்குவாதம் பண்ணதுக்குன்னு நீங்கள் ஃபோன் பண்ணாதாங்க. ஏன்னா நாங்கள் வேலை வெட்டி இல்லாமல் கிடையாது, சும்மா ஒன்றும் இருக்கலை இங்கே. நீங்கள் தேவையில்லாமல் 10 நிமிஷம் பேசுவீங்க, அதை உட்காந்து கேட்டுக்கிட்டுறதுக்காக எங்களுக்கு நாங்கள் வேலை வெட்டி இல்லாமல் இல்லை. எங்களுக்கு அவ்வளோ வேலைகள், அவ்வளோ பாரம் தலைமையில் இறங்கி இருக்குது. அப்போ சொல்கிறாரு, எங்கள் ஊழியக்காரன் கோட்டு சூட்டு தான் போட்டிருக்கிறாரு, நீ பொத்தாம் பொதுவாக பேசுனாலும் எங்கள் ஊழியக்காரரை பேசினாலும் ஒன்று தான். எனக்கும் பைபிள் தெரியும், எனக்கு வேதம் தெரியும். சரி, உங்களுக்கு வேதம் தெரியும், உங்களுக்கு பைபிள் தெரியும், நல்ல விஷயம் தெரிஞ்சிருக்குது, தப்பு இல்லையே, தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு நல்ல போதகர் இருக்கிறார், அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? இதை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு நல்ல போதகர் இருக்கிறாருன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கும்போது நேராக அந்த போதகரை போய் பார்க்கணும். உங்கள் சபையின் போதகருக்கு தெரியப்படுத்தி, ஐயா நான் இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கேன், எனக்காக ஜெபம் பண்ணுங்க, இல்லை ஒரு நல்ல ஆலோசனை எனக்கு வேணும், அவர்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணியோ இல்லை நேரில் போய் பார்த்தோ உங்கள் விஷயங்களை சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க சொல்லுங்கள், இல்லை உங்களுக்காக ஆலோசனைகளை கேளுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல போதகர் இருக்கும்போது நீங்கள் அதை ஏன் விட்டுட்டு தேவையில்லாத காரியங்களே ஈடுபட்டுட்டு இருக்கிறீங்க? அப்போ நான் அவர்கிட்ட சொல்ல, உங்களுக்கு நல்ல போதகர் இருக்காருல்ல, நீங்கள் அப்போ அவர்கிட்டயே நீங்கள் கேட்கலாமே, என்ன தப்பு? நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நான் ஏசி போட்டு ஏசி அறையிலையோ 10 ஃபேனை போட்டு ஃபேனுக்கு கீழே உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். இங்கே உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிற ஒரு ஜில்லாவில், உத்தரப்பிரதேசத்தில் சோன்பத்ராங்கிற ஜில்லாவில் அங்கே நடக்கிற காரியங்கள் உங்களுக்கு தெரியாது. உயிரை பணைய வச்சு ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு முறை போயிட்டு வரும்போது எங்களுக்கு உத்தரவாதம் கிடையாது. நவம்பர் மாதம் பீகார்லேருந்து ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணுற, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், என் மூலமாக கிறிஸ்துவை இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒருத்தர் ஃபோன் பண்ணி எனக்கு சொல்கிறாரு, சாதுஜி உங்கள் ஏரியாவில் பயங்கரமான பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, தயவு செஞ்சு கொஞ்ச நாளைக்கு நீங்கள் வராதங்கன்னு சொல்கிறார். எனக்கு கிறிஸ்தவங்க பாஸ்டர்ஸ் எல்லாம் குறி வச்சு பிடிக்கிறாங்களாம், அரெஸ்ட் பண்ணுறாங்களாம், அவங்க மேலே கேஸ் போட்டு தேவையில்லாமல் உள்ள தள்ளுறாங்களாம்.
அந்த உத்தரப்பிரதேசத்தில் 2021லேருந்து மதமாற்ற தடை சட்டம் ஒன்று இருக்குது. இப்போ நம்ம யாரையும் கட்டாயப்படுத்தி கிறிஸ்தவனா மாறுன்னு சொல்லலை. அப்படி யாரையும் யாரும் சொல்ல வைக்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற காலத்தில் யாராவது ஒருத்தனை கட்டாயப்படுத்தி எந்த மதத்துக்காவது மாற்ற முடியுமா? அப்படி இதுவரைக்கும் நாம் அப்படி யாரையும் செஞ்சது கிடையாது. யாரும் யாரையும் அப்படி செய்ய முடியாது. அப்போ அவர் எனக்கு பீகார்லேருந்து ஃபோன் பண்ணிட்டு சொல்கிறாரு, சாதுஜி ரொம்ப கவனமாக இருங்க, நீங்கள் இன்னைக்கு இப்போ கொஞ்ச நாளைக்கு நீங்கள் உத்தரப்பிரதேசத்துக்கு வர வேண்டாம். அப்போ என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இப்படி 42 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சிலர் எனக்கு தெரிஞ்சவங்க கூட ஊரை விட்டு ஓடிட்டாங்க, எங்கே இருக்காங்கன்னே தெரியல. இன்னும் நிறைய பேர் ஜாமீன் கிடைக்காம இருக்காங்க, நீங்கள் தயவு செஞ்சு வராதங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனாலும் நாம் அங்கே போகிறோம். எதுக்காக? அப்போ அவர்கிட்ட நான் சொல்கிறேன், இதுக்காக தான் நான் அழைக்கப்பட்டிருக்கேன், பயந்து ஓடுறதுக்காக நான் ஊழியத்துக்காக வந்திருக்கேன். வேதாகமத்தில் பார்க்குறோம், அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகத்தில் கர்த்தரா இயேசு முதற்கொண்டு தன்னுடைய உயிரை கொடுத்ததுனால தான், கர்த்தரா இயேசு தன்னுடைய உயிரை விட்டதுனால, இயேசு தன்னுடைய ரத்தத்தை சிந்தினதுனால தான் இன்னைக்கு நான் பைபிளை தூக்கியிருக்கேன். இயேசு தன் உயிரை காப்பாற்ற ஓடி இருந்தார் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு நான் இன்னைக்கு இயேசுவை பின்பற்றி வந்திருப்பேனா? அன்னைக்கு அப்போஸ்தலர்கள் தன் உயிரை காப்பாற்றுறதுக்காக ஓடி இருந்தாங்கன்னா, ஊழியம் வேண்டான்னு ஓடி இருந்தாங்கன்னா, இன்னைக்கு நாம் இங்கே வேதத்தை தூக்கிட்டு வந்திருப்போமா? இன்னைக்கு இயேசுங்கிற ஒரு ரட்சகர் இருக்கிறாருன்னு தெரிஞ்சிருக்குமா? நான் தேவனை விட்டு தூரமாக இருந்து வீணான காரியங்களில் என்னுடைய வாழ்க்கையை நாசமாக்கி கெடுத்துக்கிட்டு இருக்கும்போது கர்த்தரா இயேசு தானே வந்து என்னை மீட்டவர். அப்போ இந்த இயேசு மட்டும் எனக்காக அன்றைக்கு தன்னுடைய உயிரை கொடுக்கல அப்படின்னா அந்த மீட்பு ரட்சிப்பு எனக்கு கிடைச்சிருக்குமா? அப்போ வேதத்தை வாசிக்கிறேனா, வேதத்தை போதிக்கிறேனா, கற்றுக் கொடுக்கிற குருவாக இருக்கிற நானே ஓடி ஒளிஞ்சேன்னா என்கிட்ட கற்றுக்கிட்டு இருக்கவன் எப்படி நிலையா நிற்பான்? அதனால் உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி. எனக்காக வேணா நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ஆனால் நான் வர்றதை தடுக்க முடியாது, நான் நிச்சயம் அங்கே வருவேன். அடுத்த நாள் இன்னொருத்தர் அஸ்ஸாம்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. இவர் உத்தரப்பிரதேசத்தில் ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒருத்தர். இவர் அங்கே இருந்து, இவர் அங்கே யூபியை சேர்ந்தவர் தான். இவர் அங்கே இருந்து அஸ்ஸாமுக்கு போயிட்டார். இவர் இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் தாண்டிட்டு இன்னைக்கு வரைக்கும் அவர் அங்கே தான் வீட்டுக்கு வரலை. அப்போ அவர் எனக்கு சொல்கிறாரு, பிரதர் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்க, சூழ்நிலைகள் இப்படியா இருக்குது, லிஸ்ட்டில் என் பேரும் இருக்குது, இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு என்னால் வர முடியாது. இப்போ அவங்க சபையில் மாதத்தில் ஒரு நாள் என்னை கூப்பிடுவாங்க. நான் இங்கேருந்து வாரம் ஒவ்வொரு மாதம் போகும்போது 4வது சனிக்கிழமை நம்ம இடத்துல நம்ம கூட்டம் நடத்துவோம். அது போக இடையில ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு நாள் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுவாங்க நான் போகும்போதெல்லாம். இப்போ மாதம் மாதம் அவருடைய சபைக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த மாதம் வேண்டாம், இப்போ இருக்கிற சூழ்நிலை சரியில்லை, இப்போதைக்கு கொஞ்ச காலத்துக்கு நீங்கள் இங்கே வர வேண்டாம்.
ஏன்னா உங்களுக்கு இங்கே உத்தரவாதம் கிடையாது. அதிலும் குறிப்பாக வெளியூர்லேருந்து வர்றவங்கள ரொம்ப குறி வைக்கிறாங்க. அதனால் நீங்கள் வராதங்க. தமிழ்நாட்டில் இருந்து கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டர், 3000 கிலோமீட்டர், 3000 கிலோமீட்டர் தாண்டி ஒரு இடத்துல போய் முன்பின் அறியாத ஒரு இடத்துல இருந்து கர்த்தருடைய ஊழியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போல்லாம் அங்கே நல்ல குளிர், 6 டிகிரி 4 டிகிரி, காலையில் 8 மணிக்கு 6 டிகிரியில் இருக்க குளிர், 4 டிகிரி வரைக்கும் குளிர் போகுதுங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு பனி சூழ்நிலைகளை குளிரில் அங்கே இருந்து இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கும்போதும் கர்த்தருக்காக உயிரை விட்டாலும் பரவாயில்லைன்னு சொல்லி அங்கே ஊழியம் செய்கிறதுக்காக போயிருக்கோம். அங்கே ஊழியம் செய்கிறோம். ஒரு 10 ஃபேனை போட்டுட்டு ஏசியில் உட்காந்துக்கிட்டு நான் ஊழியம் செய்யலை. அதுக்காக அப்படி ஊழியம் செய்கிறவங்க நான் தப்புன்னு நான் சொல்ல வரல. நீங்கள் யாருக்கிட்ட பேசுகிறீங்க அப்படிங்கிறத முதல்ல பார்த்து புரிஞ்சு பேசுங்க. சபையை குறித்து எவ்வளவு பாரமும் எவ்வளவு வலியோடு ஓடிக்கிட்டு இருக்கோன்னு ஒரு நாள் பார்க்குற உனக்கு தெரியாது. நீ ஒரு நாள் ஒரு 5 நிமிஷம் மெசேஜ் பார்த்துட்டு ஏதோ உன் கஷ்டத்துக்கு நான் ஆறுதல் சொல்லேன் நீ பேசுற. நான் கஷ்டத்தோடு இருந்தேன், நீ எனக்கு ஆறுதல் சொல்லுவேன்னு நினச்சேன், நீ என்னன்னா ஆறுதல் சொல்லலையேன்னு. நான் உனக்காக தான் பேசுறேன். சபையை குறித்த வலி இருக்கிறதுனால பேசுகிறேன். சபையுடைய நிலை இன்னைக்கு எப்படி இருக்குன்னு வேதத்தில் எழுதி இருக்கிறது போல, அப்போ சில காலத்தில் இருந்தது போல சபை இல்லையே, சபை இன்னைக்கு வழி தப்பி போய்கிட்டு இருக்கிறே அப்படிங்கிறது ஆதங்கத்தில் பேசணும். அதுவும் அடிக்கடி சொல்லலை, ஏதோ ஒரு முறை அன்னைக்கு சொல்லியிருக்கிறேன், சபை இன்னைக்கு இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னு. எவ்வளவு வழியில் நாங்கள் ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வேணா இப்பவும் செக் பண்ணுங்க, உத்தரப்பிரதேசத்தில் அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு, சோன்பத்ராங்கிற ஜில்லாவில் என்ன நடக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சு ஒரு சிலர் இருந்தால் விசாரித்து பாருங்கள். அப்படி வேணா என்கிட்ட ஏன்னா என்னுடைய நம்பர் இருக்குது, எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் தனியாக பேசும்போது உங்களுக்கு பல காரியங்களை நான் அங்கே என்ன நடக்குதுன்னு பேசுவேன். இன்றைக்கி அவ்வளோ பிரச்சனைகள். பாஸ்டர்ஸ் 6 நாளாக வச்சு ஒருத்தர் அடிச்சிருக்கிறாங்க. சில நாமங்களை சொல்லுன்னு சொல்லி சொல்லி அடிச்சிருக்கிறாங்க அவங்கள. அவ்வளோ அடியையும் வலியையும் தாங்கிக்கிட்டு அங்கே ஊழியங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே உட்காந்துட்டு உனக்கு ஒரு நாள் ஆறுதல் சொல்லலையே அப்படிங்கிறதுக்காக உனக்கு கோபம் வருது. அத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் பார்க்குறோம். நான் உங்களுக்காகவும் சேர்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கோம். சபையை குறித்த வலி எங்களுக்கு நிறைய, பாரம் எங்களுக்கு நிறைய. வழி தப்பி போகுதே, உன் ஆத்மா கெட்டு போயிடக்கூடாதே, தப்பான ஆட்கள் கையில் சிக்கி தவறான பாதையில் போச்சுன்னா உன்னுடைய ஆத்மா நஷ்டமடைஞ்சிருமே அப்படிங்கிறதுக்காக ஒரு வேதனையில் அன்னைக்கு ஒரு காரியம் ஒன்று பேசியிருக்கிறேன். அதனால் தயவு செஞ்சு நான் உங்களுக்கு ஒரு காரியம் ஒன்று சொல்கிறேன். எந்த ஒரு ஊழியக்காரராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஜெபிக்கணும்னு தேவைன்னா ஒரு ஃபோன் பண்ணி ஏன் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லுங்கள், அவங்க உங்களுக்காக ஜெபிப்பாங்க. இல்லை அந்த ஊழியருக்கு ஏதாவது இப்படிப்பட்ட ஊழியம் செய்கிறாங்களே, நாங்கள் ஏதாவது உதவி செய்ய ஆசைப்படுறோன்னா நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி என்னால் ஏன்ற உதவி செய்கிறேன்னு சொல்லுங்கள். அப்படி இல்லை ஏதாவது உங்களுக்கு ஒரு ஆலோசனை தேவை இருக்குன்னு சொன்னால், ஐயா நான் இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறேன் என்ன செய்யலான்னு கேளுங்க, அவங்களை உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பாங்க. அதை தவிர தேவையில்லாமல் எங்கள் பாஸ்டரை பேசினேன், உங்கள் பாஸ்டரை பேசினேன், அவங்கள பேசினேன், இவங்களை பேசினேன், அதெல்லாம் உன் வேலை கிடையாது.
இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியாது. எவ்வளோ சூழ்நிலையில் எவ்வளோ வலியோட ரத்த கண்ணீர் வடித்து ஊழியம் செய்கிறோன்னு உனக்கு தெரியாது. என் கூட இருக்கிறவங்க எவ்வளவு பசியிலையும் பட்டினியிலையும் இருந்து ஊழியம் செய்கிறோன்னு உனக்கு தெரியாது. எவ்வளவு உடுத்த துணி இல்லாமல் எவ்வளவு வறுமையில் இருந்து இந்த ஊழியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோன்னு உங்களுக்கு தெரியாது. இந்த ஊழியத்தை சொல்லி நான் யாருக்கிட்டையும் காணிக்கை பிரித்தது கிடையாது, கொடுங்க கொடுங்கன்னு கேட்டது கிடையாது. விசுவாசத்தில் ஊழியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ வழியில் ஊழியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் சபையை குறித்த ஒரு பாரம் எங்களுக்குள்ளே இருக்குது. நாங்கள் அங்கே எங்கேயாவது ஒரு ஊழியம் செஞ்சாலும் இந்த சபைகளை குறித்த ஒரு பாரம் ஒன்று இருக்குது. ஐயோ, நம்மளை போல மிஷினரிகள் நம்மை விட இன்னும் அதிகமாக கஷ்டப்பட்டு தானே இந்த ஊழியத்தை செஞ்சாங்க. வேதாகமத்தில் பவுலுடைய நிருபங்களை பார்க்குறோம். அப்போஸ்தல புஸ்தகங்களில் அப்போஸ்தலர்கள் கொல்லப்பட்ட விதங்கள், அவங்களோட செஞ்ச தியாகங்களை பார்க்குறோம், படிக்கிறோம். அப்போ இவ்வளவு கஷ்டப்பட்டு தானே இந்த சபையை உருவாக்குனாங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு அவர்கள் தன்னுடைய உயிரை கொடுத்து ரத்தத்தினால சிந்தப்பட்ட இந்த அவருடைய ரத்தம் சிந்தி உண்டாக்கப்பட்ட இந்த சபை இன்னைக்கு இப்படி நிலைமையில இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்காக தான் சில காரியங்களை அன்னைக்கு பேசியிருப்பேன். கொஞ்சம் கவனமாயிருங்கன்னு. தயவு செஞ்சு நேரத்தை வீணாக்குற மாதிரியும் இல்லை உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது இருக்குது அப்படிங்கிறதுக்காகவோ நீங்கள் பேசாதங்க. உங்களுக்கு வேணும்னா வேதத்தை நல்லா வாசித்து பாருங்க. வேதத்தை இன்னும் கற்றுக்கோங்க. வேதத்தில் என்ன எழுதியிருக்குதுன்னு பாருங்க. தேவ சமூகத்தில் காத்திருங்க. தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிங்க. உங்களுடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்பார், உங்களுடைய ஜெபத்தை கேட்பார். வேதத்தில் எழுதியிருக்கிறதை கை கொள்ளுங்க. நீ வேத வாக்கியங்களை கை கொள்ளும் பொழுது தேவன் உன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய பிரச்சனைகளையும் நீக்குவார். அதை விட்டுட்டு தேவையில்லாத காரியத்தை செய்யாதங்க. இன்னைக்கு ஒரு சிலர் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு சிலர் இன்னைக்கு எதிர்பார்த்துருப்பீங்க, எனக்கு ஏதாவது ஒரு ஆறுதல் வார்த்தை இன்னைக்கு பேச மாட்டாங்களான்னு சொல்லி. இன்னைக்கு இந்த காரியத்தை நான் சொல்லணும் அப்படிங்கிறதுனால நான் சொன்னேன். ஏன்னா இன்னொரு முறை அந்த தப்பை யாரும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் சொன்னேன். ஏன்னா நாங்கள் அவ்வளவு பாரம், அவ்வளவு வேலை அங்கே இருக்குது, அவ்வளோ ஓடிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வேறு எதையாவது இந்த மாதிரி ஃபோனை போட்டு நீங்கள் அதை இது உங்களுக்கு உண்டான ஏதாவது ஒரு ப்ரெஷரை இன்னொருத்தர் மேலே இப்படி திணிக்காதுங்க. உங்கள் ஊழியக்காரரையோ உங்கள் பாஸ்டரையோ நான் யாரையுமே பேச மாட்டேன், எனக்கு அது தேவையும் கிடையாது. நல்லா உத்தமாய் உண்மையாக ஊழியம் செஞ்சால் ஊழியம் செய்கிற ஒவ்வொருத்தனுக்கும் விசுவாசியாக இருக்கிற உனக்கும் கர்த்தர் வருகிற நாளில் அவர் நிச்சயமாக பலன் அளிப்பார். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு காரியம் ஒன்று செய்கிறேன், உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நீங்களும் எனக்காக ஜெபிச்சுக்கோங்க, நம்முடைய ஊழியத்துக்காக ஜெபிங்க. என்னோட கூட இருக்கிறவங்க, இன்னும் அந்த மலை பிரதேசத்தில் இருக்கிறவங்க மிகுந்த வறுமையிலும் மிகுந்த நெருக்கத்தில் தான் ஊழியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்காக ஜெபிங்க. ஏற்கனவே வறுமை ஒரு பக்கம் இருக்குது, அதுக்கு இடையில இப்போ இந்த பிரச்சனை ஒரு பக்கம், உயிரை பணம் வச்சு நிற்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு சிலர் ஓடிட்டாங்க, இருந்தாலும் ஒரு சிலர் அந்த இடத்துல நிலைச்சு நிற்கிறவங்க. இன்னும் விசுவாசம் பலப்பட எங்களுக்காக ஜெபிங்க. தேவனாவை மையப்படுத்த இன்னும் எங்களுக்காக ஜெபிங்க. ஜெபத்தில் தாங்குங்க. நான் உங்களுக்காக இப்போ ஜெபிக்கிறேன்.
மகா கிருபை இரக்கமுள்ள நல்ல தேவனே, நம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறேன் அப்பா. இன்னைக்கு உம்முடைய பிள்ளைங்க எதிர்பார்ப்போடு இருந்திருப்பாங்க. இன்னைக்கு ஏதாவது ஒரு ஆறுதலான காரியம் கர்த்தர் பேச மாட்டாரான்னு இருந்திருப்பாங்க. தயவாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்கும். இந்த நேரத்தில் கண்ணீரோடு நிற்கிற பிள்ளைகளை ஒரு விஷயம் கண்ணோக்கி பார். என்னுடைய கண்ணீர் மாறட்டும், வேதனை மறையட்டும் என்று சொல்லி அதுக்காக உம்முடைய சமூகத்தில் நிற்கிற பிள்ளைகளை ஒரு விஷயம் நீர் கண்ணோக்கி பார். கிருபையாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் இறங்கி வாரும் அப்பா. தயவாய் உம்முடைய பிள்ளைகளை ஒரு விஷயம் கண்ணோக்கி பாரும். கிருபையின் கரம் உம்முடைய பிள்ளைகள் மீது இறங்கி வரட்டும். இவர்கள் படுகிற வேதனை, இவர்கள் படுகிற உபத்திரவங்கள், இவர்கள் வடிக்கிற கண்ணீர், இவருடைய வறுமை நிலை, இவைகளெல்லாம் மாற்றி போடும் அப்பா. இவருடைய வேதனைகளை எல்லாம் அகற்றி போடுங்க ராஜா. மன நிம்மதி இழந்து மன நிம்மதிக்காய் மன அமைதிக்காய் துடிக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஒரு விஷயம் கண்ணோக்கி பாரும் அப்பா. தன்னுடைய பிள்ளைகளை மொத்தமாய் நான் வேதனைப்படுகிறேன் நினைக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க. இன்றைக்கு என் பிள்ளைகளால் எங்களுக்கு நிம்மதி இல்லையே, என் பிள்ளைகளால் நான் மிகுந்த வேதனைப்படுகிறேனே, அவருடைய நடவடிக்கைகள் சரியில்லையே என்று சொல்லி அதை நினைத்து, பிள்ளைகளை நினைத்து வேதனைப்படுகிறவர் ஒரு விஷயம் கண்ணோக்கி பாருங்க. தயவாய் அவர்களுக்கு கிருபையாய் இறங்கி வாரும். தயவாய் கிருபையா அவர்களுக்கு நீர் இறங்கி வாரும். நீர் அவர்களுக்கு மன ஆறுதலை கொடுப்பீராக. நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. வறுமையில் இருக்கிற நம்முடைய பிள்ளைகளை ஒரு விஷயம் கண்ணோக்கி பாரு. இன்னைக்கு குடும்பம் நடத்துவதற்கு நான் என்ன செய்யணும் தெரியலையேன்னு இன்னைக்கு பொழுது விடிஞ்சு இன்னைக்கு நாளாயிருக்கு, இன்னைக்கு என் காரியத்தை எப்படி நடத்த போறேன் இந்த நேரத்தில் காத்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு விஷயம் இறங்கி வாரும். இன்றைக்கு அவர்கள் பயந்து போய் இருக்கிற இந்த நிலை மாறட்டும் அப்பா. நம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். அவர்களுக்கென்று வழிவாசல்களை உண்டாக்கும். அடைக்கப்பட்ட கதவுகள் அவர்களுக்கென்று திறக்கப்படட்டும். எந்த ஒரு பிள்ளைகள் எதிர்பார்ப்போடு உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கென்று வாசலை நீர் திறந்து கொடு. நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். நம்பிக்கையோடு வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். கர்த்தர் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளோடு பேசும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.